சாலை விதிமீறி தவறான பாதையில் இருசக்கர வாகனங்கள். தவறான பாதையில் வருகிறோமே என்ற உணர்வு சிறிது கூட இல்லையே. சுத்தி போக சங்கடப்பட்டு இப்படி அசுர வேகத்தில் வந்தால் என்ன செய்வது? சர்வீஸ் சாலை என்றாலும் இடது பக்கத்தில் தானே வாகனங்களை இயக்க வேண்டும். முக்கிய சாலைக்குள் நுழையும் காரோட்டி நின்று கவனித்திருக்க வேண்டுமே. துப்பாக்கியில் இருந்து புறப்பட்ட குண்டை திசை மாற்ற முடியுமா? சாலை வளைவில் வேகம் அதிகமானால் எவ்வண்டியானாலும் திருப்புவது கடினமே. இருசக்கர வாகன ஓட்டிகளே, வளைவுகளில் மெதுவாக நுழைந்து வேகமாக வெளியேறுங்கள். இவரோ போதையில், இவரது குடும்பமோ தெருவில். அதிக வேகமும் சாலை விதி மீறலும் பெரும்பான்மை விபத்துகளுக்கு காரணம். தயவு செய்து சீக்கிரம் போய் சேரணும்னு நினைக்காதீங்க. பாதுகாப்பாய் வீடு வந்து சேரணும்னு நினச்சி வாகனங்களை இயக்குங்க.
இருசக்கர வாகன ஓட்டிகள் என்ன செய்ய வேண்டும். நிறுத்த முடிந்த வேகத்தில் செல்ல வேண்டும். மதுபோதையில் வாகனத்தை இயக்கக் கூடாது. சாலை விதிகளை மதித்து இடதுபுறமாகவே வாகனங்களை இயக்க வேண்டும். சாலை வளைவுகளில் மெதுவாக நுழைந்து வேகமாக வெளியேற வேண்டும். இருவருக்குமேல் செல்லக்கூடாது. அவசியம் தலைக்கவசமணிந்திருக்க வேண்டும்.